அரவம் தெரியா குரல் ஒன்று அருகில் கேட்பது ஏன் இன்று? எதற்காய் ஏக்கம் புரிகிறதா? எழவு காக்குது கிளி தெரிகிறதா? அத்து மீறலை தடுக்கவில்லை, பித்து தலைக்கேற புரியவில்லை. தூக்கம் தொலைந்த நாட்களெல்லாம் தொந்தரவாய் நான் நினைப்பதில்லை. தாக்கம் கொஞ்சம் ஆழம் சென்று தத்தித் தாவது உயிர் கொன்று. எப்படி கடப்பது இப்பொழுதை எதிரிக்கு கூட நேர்வதில்லை. நிலவும் நானும் நேரிடையில் நெடுநாள் உறவாய் மாறியது. தேடுதல் பயணம் தொடர்கிறது, தொடர்ந்து யாரையோ தேடுகிறது. அற்பம் என்றோ விட்டுவிட கர்ப்பம் சுமக்கும் சிற்பமன்றோ. அன்றொரு நாளும் வருமென்று அல்லாடித் திரியுது உயிர் ஒன்று. என்றாவது என் உயிர் திரும்புமென்று ஏக்கத்தில் பாடுது குயில் ஒன்று.